Hi friends, welcome back to our channel Rakshu's tips. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ கர்ப்ப காலத்தில் எல்லாருக்குமே அதிகமாக வரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு டவுட்டு தாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்ப காலத்தில் அசைவ உணவு, அதாவது நான் வெஜிடேரியன் ஃபுட்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாமா எடுத்துக்கக்கூடாதா, அதுலேயும் முக்கியமாக முதல் 3 மாதத்தில் அதெல்லாமே எடுத்துக்கலாமா எடுத்துக்கக்கூடாதா அப்படிங்கிறது நிறைய கர்ப்பிணி பெண்களுக்கு ஒரு சந்தேகமாகவே இருக்குது. நிறைய பேர் வந்து கேட்பாங்க, அக்கா எனக்கு இப்போ தான் ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகியிருக்கு, நான் வந்து ஏதாவது நான்வெஜ் சாப்பிட்லாமா, சிக்கன் சாப்பிட்லாமா, ஃபிஷ் சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதே மாதிரி த்ரூ அவுட் ப்ரெக்னென்சியுமே வந்து சிக்கன் சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா இது எல்லாமே வந்து கேட்பாங்க. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நான் டீட்டெயில்டாக ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நான் வெஜிடேரியன் அப்படின்னாலே கர்ப்பிணி பெண்கள் வந்து சாப்பிட்றதுக்கு பயப்படுவாங்க. அதுலேயும் அந்த முதல் 3 மாதத்தில் ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆன உடனே கொஞ்ச நாள்லேயே அந்த நான்வெஜ் வந்து சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதா, எவ்வளோ நாளைக்கு சாப்பிட்றது, எவ்வளோ நாளைக்கு சாப்பிடாம இருக்கிறது. ஏன்னா வந்து பெரும்பாலான பேர் வந்து நான் வெஜிடேரியன் ஃபேவரேட்ஸாக தான் இருப்பீங்க. அதாவது நான் வெஜிடேரியன் ஃபுட்டை விரும்பி சாப்பிட்றவங்களா இருப்பீங்க. ஸோ அப்போ அந்த 3 மாதம் 4 மாதம்லாம் சாப்பிடாம இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் முதல் 3 மாதம் சாப்பிட்லாமா கூடாதா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா தாராளமாக நான் வெஜிடேரியன் வந்து நீங்கள் 3 மாதம் மட்டும் இல்லைங்க, த்ரூ அவுட் ப்ரெக்னென்சி வந்து நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். ஆனால் அதை எப்படி சாப்பிடணும், எவ்வளவு சாப்பிடணும் அப்படிங்கிறது தான், எதை வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் மறந்தும் கூட சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து விஷயமே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகி உடனே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கிட்டு அடுத்து ஒரு 2 மாதம் முடிஞ்ச பிறகுலேருந்து நீங்கள் சாப்பிட ஆரம்பிக்கலாம். அதுவும் எப்படி சாப்பிடணும் அப்படின்னா உடல் சூடை அதிகப்படுத்தாத அளவுக்கு ரொம்ப லிமிட்டாக அளவாக சாப்பிடணும், நிறையா சாப்பிட்றக்கூடாது. ஸோ நம்ம எதை வேணாலும் எடுத்துக்கலாங்க கர்ப்ப காலத்தில். ஏன்னா அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. அமிர்தமே வந்து ஒரு லிமிட்டை தாண்டிடுச்சுன்னா நஞ்சாக மாறிடுது. ஸோ அப்படி இருக்கிறப்ப எல்லாமே நம்ம சாப்பிடலாம், சாப்பிடக்கூடாதுங்கிறது எதுவுமே இல்லை. ஆனால் அதை வந்து ரொம்ப லிமிட்டாக எடுத்துக்கணும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சிக்கன் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ப்ராய்லர் சிக்கனை விட நாட்டுக்கோழி சிக்கன் எடுத்துக்கோங்க. ஆனால் அது கொஞ்சம் உடல் சூடு அதிகரிக்குங்கிற பட்சத்தில் அதை கொஞ்சம் அளவை குறைச்சி எடுத்துக்கலாம். லிமிட்டாக ஒரு 2-3 பீஸோட நிப்பாட்டிக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நிறைய மோர், அதாவது பட்டர் மில்க்கு, உடல் குளிர்ச்சி தர மாதிரியான பழங்கள் இதெல்லாமே சேர்த்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த உடல் சூடு உங்களுக்கு ஒன்றுமே பண்ணாது. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சிக்கனை மட்டும் நீங்கள் மறந்தும் கூட எடுத்துடவே எடுத்துடாதீங்க. அது என்னது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கடையில் கிடைக்கக்கூடிய தந்தூரி, கிரில், பாபிக்யூ இந்த மாதிரியான சிக்கன் வெரைட்டிஸ், 65 சிக்கன் வெரைட்டிஸ் இது எதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கடையில் வாங்கி தயவு செஞ்சு எடுத்துடாதீங்க. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏன்னா இந்த தந்தூரி, இந்த கிரில், இது எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக குக் ஆனதே கிடையாது. அதிலே நீங்கள் இப்போயும் வேணாலும் எந்த ஹோட்டலில் போய் சாப்பிட்டு பாருங்கள், அதில் வந்து உள் பக்கம் பார்த்திங்கன்னா சரியாக வேகாமல் அந்த பச்சை மாடியே அப்படியே இருக்கும், வெளிப்பக்கம் மட்டும் நல்லா குக் ஆகிருக்கும். ஸோ இது வந்து ஒரு ப்ராப்பர் குக்கிங்கே கிடையாது, நல்லா வேக வச்ச ஒரு உணவே இது கிடையாது. அது ஒரு விஷயம். அடுத்து அது கூட சேர்த்து கொடுக்குற அந்த மயோனைஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயம். இது வந்து கர்ப்ப காலத்தில் இது நிறைய பாக்டீரியாஸ் வந்து இருக்கக்கூடியது. அதாவது சிக்கன் ஒரு வேளை வேகாமல் இருந்தாலும் சரி, மயோனைஸ் இருந்தாலும் சரி, ரெண்டுலேயுமே பாக்டீரியாஸ் அதிகமாக இருக்கும். ஸோ இது வந்து உங்களோட கருவுக்கு ஆபத்தை ஏற்படுத்திடும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 65லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தடவை பொரிச்ச எண்ணெயிலே திரும்ப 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 அந்த சிக்கனை பொரிப்பாங்க. ஸோ அது வந்து ஒரு பயங்கரமான டிரான்ஸ்ஃபேட், ஒரு பாய்சனாக மாறுறதுக்கு கூட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதனால் கர்ப்பிணி பெண்கள் தெரியாமல் அதை போய் சாப்பிட்டு ஒரு ஃபுட் பாய்சன் ஆகிடுச்சு அப்படின்னா அது தேவையில்லாத பிரச்சனையில் கொண்டு போய் விட்டுரும். ஸோ அதனால் இந்த விஷயங்களில் வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வெளியில் சரியாக வேக வைக்காத சிக்கன், ஃபிஷ் மாதிரியான நான்வெஜ் ஐட்டம்ஸை அவாய்ட் பண்ணிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு அதே மாதிரி சீ ஃபுட் எடுத்துக்கும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து சீ ஃபுட் வந்து அலர்ஜி ஆகலாம். ஸோ ஏற்கனவே நீங்கள் வந்து இப்போ ஃபிஷ் இதெல்லாம் சாப்பிட்டுட்டே இருக்கீங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்ததில்லைன்னா நீங்கள் வந்து ப்ரெக்னென்சி டைமில் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை புதுசாக ஏதாவது ஒரு சீ ஃபுட்டு இப்போ திடீர்னு நீங்கள் இது வரைக்கும் ப்ரானே சாப்பிட்டதில்லை, திடீர்னு ப்ரான் நான் இப்போ டேஸ்ட் பண்ணலான்னு பார்க்குறேன் அப்படின்னா தயவு செஞ்சு அந்த மாதிரி தவறுகளை பண்ணிடாதீங்க. ஏன்னா ஒருவேளை அதை சாப்பிட்டு உங்களுக்கு ஏதாவது அலர்ஜி மாதிரியான பிரச்சனைகள் வந்து வரலாம். ஸோ அதனால் அதில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். சீ ஃபுட் எடுக்கும்போது புதுசாக ட்ரை பண்ணாதீங்க. கர்ப்ப காலத்தில் அலர்ஜி இருக்கிற உணவுகளை கண்டுபிடிச்சி அதை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடுங்க. ரெட் மீட், அதாவது மட்டன் வந்து தாராளமாக சாப்பிட்லாம். சூப்பு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பெஸ்ட்டு. கர்ப்ப காலத்தில் நல்ல டைஜஷன் இம்ப்ரூவ் பண்ணும், நல்லா வந்து உங்களுக்கு ஹெல்த்துக்கு நல்லது. So chicken soup, mutton soup எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். மற்றபடி பார்த்திங்கன்னா நீங்கள் த்ரூ அவுட் ப்ரெக்னென்சி இந்த அனிமல் சோர்ஸ்லேருந்து கிடைக்கக்கூடிய இந்த நான் வெஜிடேரியனை நீங்கள் எடுத்துக்கிறது தான் நல்லது. ஏன்னா இதில் தான் உங்களுக்கு B12, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஹிமோக்ளோபின், அப்புறமா நீங்கள் வந்து இதில் தான் வந்து அந்த ஹோல் ப்ரோட்டீன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது எல்லாமே உங்களோட குழந்தையோட வளர்ச்சிக்கு, உங்களோட ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அதனால் நான்வெஜ்ஜை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணாதீங்க. நான் சொன்ன இந்த விஷயங்களை கன்சிடர் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி கவனமாக எடுத்துக்கோங்க. முழுக்க முழுக்க வீட்டில் குக் பண்ணி, அதுவும் பார்த்திங்கன்னா ஃப்ரை பண்ணாமல், டீப் ஆயில் ஃப்ரை பண்ணாமல் குழம்புல அந்த மாதிரியாக போட்டு அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Rakshus tips சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.